Hi friends, welcome to Dhakshana's kitchen. இன்றைக்கி நம்ம mysorepak ரெசிபி பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம கடலை மாவு வச்சு கிடையாது, பால் பவுடர் வச்சு செய்ய போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வாங்க நம்ம செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம ரெசிபி செய்யலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் முக்கால் கப் பால் பவுடர் பால் பவுடர் வந்து நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து நான் ரெண்டு கப் நெய் எடுத்திருக்கேன். நம்ம மில்க் பவுடர் எடுத்த அதே கப்பில் நான் ரெண்டு கப் நெய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் மட்டும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு கப் வந்து நம்ம செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நமக்கு ஒரு கட்டி கூட இருக்கக்கூடாது. பாருங்கள், நமக்கு இந்த டெக்ஸ்சர் தான் கரெக்டான டெக்ஸ்சர். அடுத்து நம்ம சர்க்கரை பாவு பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் ரெண்டரை கப் சுகர் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சுகர் நல்லா கரையட்டும். இப்போ சுகர் நமக்கு நம்ம இப்போ நமக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. கம்பி பதம் செக் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம தொட்டு பாருங்கள், ஒரு கம்பி பதம் வரணும். நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறது தான் கரெக்டானது. இப்போ எனக்கு வந்துருச்சு. நான் கரைச்சி வச்சுருக்க மாவை மெதுவாக ஆட் பண்ணிக்கிறேன். மெதுவாக ஆட் பண்ணி அப்படியே மெதுவாக கிண்டி விடுங்க. நமக்கு அடுப்பு ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கிளறுங்க, மெதுவாக கிளறுங்க.
நம்ம இதே மாதிரி இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரையும் நம்ம மெதுவாக கிண்டணும். நம்ம முடிஞ்சளவு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டலாம். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், மீடியமாக வச்சா இந்த மாதிரி பொங்கி வரும் நமக்கு. இப்போ பாருங்கள், நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகுது. ஸோ இப்போ நான் மறுபடியும் அரை கப் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், ஒரே இதை ஆட் பண்ண வேணாம். பாருங்கள், நமக்கு நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நமக்கு இது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் அந்த மைசூர் பாக்கு எடுத்து இப்படி போடுவோம். நமக்கு இந்த மாதிரி ஒரு பால் ஷேப் கிடச்சிருக்கு அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம கரெக்டாக இருக்குது. நம்ம இதுதான் ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும் நமக்கு. நான் மறுபடியும் அந்த பேலன்ஸ் இருக்க நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும் நமக்கு இப்போ நல்ல ஒரு அல்வா டெக்ஸ்சரில் இருக்குது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து நான் ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்மளோட மைசூர் பாக்கை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நல்லா இது ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா நமக்கு கூலாகட்டும். கூலானதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு த்ரீ ஹவர்ஸ் கழித்து நான் எடுத்தேன், இப்படி தான் இருக்குது. சைடில் நம்ம ஒரு கத்தி வச்சு லைட்டாக நம்ம எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டுட்டு நான் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு அழகான ஒரு மைசூர் பாக் கிடச்சிருக்கு. பார்க்குறதுக்கே எம்மியாக இருக்குது பாருங்கள். நம்ம எப்பயுமே கடலை மாவில் பண்ணுறதை விட இந்த மாதிரி பால் பவுடரில் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த ரெசிப்பியை மறக்காமல் நீங்கள் இந்த தீபாவளிக்கு பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தக்ஷணாஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.